ஏகனே போற்றி, எனையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இரணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்வரும் சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சிம்மம் காலபுருஷ தத்துவத்தினுடைய 5ஆம் இடம். இதுவரைக்கும் இந்த சிம்மத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்த சனி 8ஆம் இடத்திற்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 29/3/2025 நாளில் சனிக்கிழமை அன்னைக்கு. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய காலம். இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படின்றது வந்து சனி பிறந்த நட்சத்திரம் தான். இரவு 9:15 10:15க்குள்ளே அந்த பெயர்ச்சி அப்படின்றது நடக்குது. அன்றைய தமிழ் வருடம் அப்படின்றது வந்து குரோதி ஆண்டில் பங்குனி 15ஆம் தேதி. இந்த சனி பெயர்ச்சி 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு என்ன செய்யும்? இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்ததுங்கிறது வந்து தடை தாமதங்களை கொடுத்தது. பொதுவாக வந்து சனினாலே தாமச குணம், மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அது 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா நம்ம எதிர்பார்த்த பலன்கள் நமக்கு கிடைக்காது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே எக்ஸ்பெக்டேஷன், அதாவது வந்து எதிர்பார்ப்பு வைக்காமல் உழைக்கக்கூடியது சனினாலே அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பை வந்து நம்ம முதலீடு போட்டு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல நம்ம வந்து அந்த சனியினுடைய அமைப்பை என்ன அப்படின்றத நம்ம உணர்ந்திருப்போம். கிட்டத்தட்ட வந்து 2.5 வருஷம் அவர் அந்த இடத்துல இருந்திருக்கார். 2.5 வருஷத்துக்கு கொஞ்சம் குறுகிய காலமாகவே வருவார். அந்த அமைப்பில் வந்து இந்த சனியினுடைய பலன் நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, எதெடுத்தாலும் விளங்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். என்ன எங்கே போய் பார்த்தேன், காலையிலேருந்து பொழுத வரைக்கும் 100-150 கிலோமீட்டர் அலைஞ்சிருக்கேன், இது வரைக்கும் ஒன்றையும் காணோம், போனது வேஸ்ட்டு, பெட்ரோல் வேஸ்ட்டு, பயணம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதேமாதிரி அந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு இது வரைக்கும் காப்பாற்றி வச்சுருந்த கெட்ட பேர், நல்ல பேரெல்லாம் கெட்ட பேராகி போச்சு கடந்த 2.5 வருஷமாக. அதுக்கு முன்னால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்த அமைப்பில் இருந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் அங்கங்கே என்னை பற்றி ஏதோ திருவிளையாடலில் நாகேஷ் சொன்ன மாதிரி கொஞ்சம் வசன நடையாக எழுதுகிறேன், போனால் போதும்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க, அதையும் கெடுக்கலான்னு பார்க்குறியா அப்படின்ற மாதிரி. அது வரைக்கும் நம்ம வந்து ஏதோ ஓரளவுக்கு நல்லபடியாக நல்ல பேர் வாங்கி இருந்தோம் அப்படின்னா இந்த 7ஆம் இடத்துல இருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம பேரை கெடுத்திருக்கும். சரி, அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறார் சார், அவர் என்ன பண்ணுவார்? 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கடினமான இடம்தான். அதுக்கு காரக கிரகமும் வேறவர். அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மானம், அவமானம், தீராத்துயர்.
கடுமையான மனவேதனை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அசிங்கம், அவமானம். அதேமாதிரி உயரமான இடங்கள்ல இருந்து கொஞ்சம் நழுவி ஏதாவது சிரமங்களை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு, கால் நழுவி விழுந்து அல்லது காலை சறுக்கி விட்டு கீழே விழுந்து வேகத்தில் போய் அடிபட்டு விழுகிறது. அந்த வேகத்தில் போய் அடிபட்டு விழுந்து எவ்வளோ தூரம் நமக்கு சேதாரம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம், எட்டாம் பாவம் அப்படின்றது வந்து பொதுவாக ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயுள் பலனை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்து காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி போய் உட்காருது. ஆயுளுக்கு பங்கம் இல்லை. ஆனால் நம்ம மேலே சொன்னது பூரா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இதை விட மோசமாக வந்து ராகு அந்த இடத்துல இத்தனை காலமாக ஒரு 1.5 வருஷம் இருந்திருக்கார். நல்லா இருந்தாலும் இருந்தது ஒரு 1.5 வருஷம்னா இப்போ 1.5 வருஷம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்போ இந்த எட்டாம் இடத்துக்கு சனி போகிறது ஆயுள் பங்கம் இல்லை. அது நல்லா உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். 8லேருந்து கீழே இறங்கக்கூடிய ராகு 7ஆம் இடம், சனியை விட கொடுமையானவன். நம்பிக்கை துரோகம், அவ்வளோதான். நல்லவன் நம்பினேன், ஆனால் அது வந்து பிரயோஜனம் இல்லாமல் போச்சு, இவனை நம்பி கெட்டது தான் மோசம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடியது. எப்பவுமே இந்த ரெண்டு கிரகங்களும் பக்கம் பக்கமாக சஞ்சரிப்பு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த காலத்தை வந்து கடத்துறது அப்படிங்கிறது வந்து மிக கடுமையான காலகட்டம் தான். இந்த வருடாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு 1.5 வருஷம், சனி 2.5 வருஷம், குரு 1 வருஷம். அப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல ரிஷபராசியில் இருந்த குரு, 10ல் ஒரு குரு பரதேசி அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, அவர் தான் வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றார், அவர் ஏதாவது செய்வாரா, நல்லது செய்வாரா அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும்ல. ஒரு சுபகிரகம் வந்து இடப்பெயர்ச்சி பண்ணாலே, அதாவது கிரக பயிற்சி பண்ணாலே கொஞ்சம் நம்ம நல்லது, இதுவரைக்கும் இருந்த நல்லது நமக்கு நல்லதாகவே நிற்குமா அல்லது வந்து கெடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் ஒரு பாவ கிரகம், பாவத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடியது, கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் நகர்ந்து வெளியே போகும் பொழுது அந்த கஷ்டம் அப்படின்றத வந்து நம்ம விட்டு போகுமா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எதிர்பார்ப்போடு தான் இருப்போம். அப்போ இந்த 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த கொஞ்சம் கெடுவியாதிகள் கொடுவியாதிகள் இருந்தால் கூட கொஞ்சம் அதை அப்படியே நீட்டிட்டு போயிடும். போய் கொஞ்சம் கொஞ்சம் மருந்து சாப்பிட்டு அதை அப்படியே அந்த ஜீவனத்தை ஒரு 2.5 வருஷத்துக்கு தள்ளி வைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வயோதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த நேரம் சிம்ம ராசி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2.5 வருஷம் வந்து நம்ம நம்பி இருக்கலாம். மருத்துவ செலவு எடுத்துக்கலாம், எடுத்தாலும் வந்து நமக்கு அது வந்து பயன்படும், பிரயோஜனமாகவும் இருக்கும். ஆனால் 7ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்பிக்கை துரோகம். ஒரு வயதான தந்தைக்கு தனையன் செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம். அதே மாதிரி வயதுள்ள ஒரு தனையனுக்கு தந்தை செய்யக்கூடிய துரோகம். இது வந்து 5ஆம் பாவம் 4ஆம் பாவம் கெட்டதுன்னா தாய் தந்தையினுடைய அமைப்பு வந்து கெடும். ஆனால் 7ஆம் பாவம் கெடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஊரே பகைச்சிட்டு வெளியே வந்து நிற்கும். அப்போ அந்த ஊரே வந்து நமக்கு நல்ல மாதிரி நடித்து ஏமாற்றும் பொழுது நம்மளுடைய மனசு வந்து தாங்காது இல்லையா? அதுதான் அந்த 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு. அதேமாதிரி வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம இல்வாழ்க்கை துணைக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண வரவை கொடுக்கக்கூடிய இடம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த தனஸ்தானத்தில் போயிட்டு சனி உட்கார்றது, நமக்கு 8ஆம் பாவத்தில் சனி உட்கார்றது அப்படிங்கிறது பொதுவாக சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த சனி உட்கார்றது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ 7ஆம் இடத்துல வந்து ராகு உட்கார்றது பரஸ்பரம் ஒரு தம்பதிகளுக்குள்ளேயே வந்து நம்பிக்கை அவநம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த நம்பிக்கை கெட்டு அவநம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அமைப்பு. எல்லாம் ஒரு வீட்டுக்காரரா, இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியா அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்குறது அந்த 7ஆம் இடத்து ராகு, 8ஆம் இடத்து சனி. ஏன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா 2ஆம் இடத்தை நேர் 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ அந்த 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு தொழிலில் வந்து கை வைக்கும். நம்ம இது வரைக்கும் என்னென்ன அலும்பு அட்டகாசமெல்லாம் பண்ணோமோ, தொழிலில் வந்து நேர்த்தி அப்படின்ற முறையில் வந்து என்னென்ன வில்லங்கங்களை பண்ணோமோ, அதேமாதிரி வந்து நம்பர் 2ல் என்னென்ன விசேஷங்களெல்லாம் பண்ணோமோ அதையெல்லாம் வந்து இப்போ தான் வந்து அவர் கணக்கெடுத்து இடி ரைடு வந்த மாதிரி கட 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 கடன்னு பார்த்துட்டு கணக்கு பார்த்து கணக்கு முடிச்சுட்டு போயிடுவார். அப்போ 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பாதிக்கக்கூடிய சனியாக 8ஆம் இடத்தில் வரும்போது இந்த நேரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் ரீதியாக ரொம்ப நுணுக்கமாக இருக்கணும், கொஞ்சம் யோசித்து செய்யணும். முதலீடு போடுறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து முதலீடு போடணும். அதேமாதிரி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையிலையுமே கவனமாக இருக்கணும். பல எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்து உங்களுடைய கை சுத்தத்தை வந்து தெளிவாக பார்த்துக்கணும். கொஞ்சம் சபலப்பட்டீங்க அப்படின்னா மனசளவில் சபலப்பட்டாலும் சரி, கையளவில் சபலப்பட்டாலும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு ஆபத்து தான். அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷனை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது 8ஆம் இடத்து சனி அப்படின்றது. அந்த 7ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கு, அவர் 9ஆம் இடத்தையும் பாதிப்பார். அதே மாதிரி வந்து 5ஆம் இடத்தையும் பாதிப்பார். அப்போ அந்த 5ஆம் இடத்தையும் பாதிக்கக்கூடிய ராகு, 9ஆம் இடத்தையும் பாதிக்கக்கூடிய ராகு, நேர் ராசிக்கு 7ல் இருக்கக்கூடிய ராகு, அப்போ 5 9 அப்படின்றது வந்து இதுவரைக்கும் தற்காத்து வைத்திருந்த புகழ் கூட கொஞ்சம் நமக்கு அப்படியே மெதுவாக சரிய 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 ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு இந்த 8ஆம் இடத்து சனியும் 7ஆம் இடத்து ராகுவும் செய்வார்கள். அப்போ 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல பொதுவாக இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் முதுமை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகலை கல்விகள் இருக்கு இல்லையா, அதில் எல்லாமே அவங்களுக்கு வந்து பிரேக் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு 40, 45 வயசு, 50 வயசில் அந்த குழந்தைகளை கொண்டு போயிட்டு முதுகலை பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்ட் டிகிரிக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்துறீங்க இல்லையா, அதில் தடை வரும். அந்த தடை தாமதங்களை எல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து அனுசரித்து கவனமாக இருந்து நம்ம எழுதக்கூடிய தேர்வுகளில் தெளிவான முறையில் எழுதுனாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு சரியான முறையில் அந்த உயர்கல்வி, அதாவது முதுமை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜி ரெண்டாவது டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு அவங்க போய் சேர முடியும். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் கணவன் சிம்ம ராசியாக இருந்து மனைவி வேறு ஏதாவது ஒரு ராசியாக இருந்தாலும் பொதுவாக நீங்கள் வாயை அடைக்கிறது நல்லது. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு தான் பார்வை. அப்போ வாக்கு சனி கோப்பம் கெடுக்கும் அப்படிம்பாங்க. அந்த வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனியினுடைய பார்வை, சனியினுடைய இருப்பு கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கும். அது இருக்கக்கூடிய இடம் ஒரு சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு சுபகிரகங்கள் பார்த்தா அந்த இடத்த ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து முழுசாக பாலடைஞ்சு நிர்மூலம் பண்ணுறது அவருடைய வேலை. முதல்ல அதை கருக்கு, அப்புறம் பார்க்கலாம் வேறு என்ன வேலையாக இருந்தாலும் அதுக்கப்புறமா பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம கர்மாவை வாங்கிடுறோம். அந்த கர்மாவனுடைய அமைப்பை வந்து அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து கழிக்கக்கூடியவனாக கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி கர்மஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வரக்கூடியது இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் பெரியவங்க வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது தேவசம் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமும் உண்டு. யாராவது போயிருந்தாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தேவசம் பண்ணிடுங்க. ஒரு அமாவாசை, மாசி அமாவாசை, பங்குனி அமாவாசை, சித்திரை அமாவாசை, ஏதோ ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தேவச காரியங்களை முழுமையாக முடிச்சிருங்க. இது வரைக்கும் வந்து இதுக்கு முன்னால் வந்து எத்தனை, அதாவது வந்து ஒரு 6 தலைக்கட்டு 7 தலைக்கட்டுக்கு ஏதாவது தவசமெல்லாம் வந்து பாக்கி இருந்து அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அப்போ தான் இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்து சனி வந்து கொஞ்சம் கடுமையை குறைப்பான். அப்படி இல்லை அப்படின்னா அந்த 8ஆம் இடத்து சனி அப்படின்றது இனிமேல் ஏதாவது கர்மகாரியங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வந்து கொடுத்துருவான். அதனால் வந்து குலதெய்வ வழிபாடு தேவசங்களெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக முடிச்சிருங்க. அது வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இவன் போகிறதே ரேவதி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு தான் போகிறார். காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசி, அது விரயத்தை கொடுக்கக்கூடிய இடம். உங்களுக்கு 8ஆம் பாவம். அப்போ 8ஆம் பாவம் அப்படின்றது வந்து ஆயுள் ஸ்தானம். அப்போ அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு அவங்க போயிட்டு நமக்கு முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய திதி தேவசத்தையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு பிள்ளையார் வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வாங்க, தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லை காவல் தெய்வங்கள் எப்போவுமே சனி செவ்வாய், சனி ராகு, சனி சூரியன் சேர்ந்தால் வேறு மாதிரி ஒரு காம்பினேஷனாக வரும். சனி ராகு சனி செவ்வாய் சேர்ந்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன், ஐயப்பன் அவங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. ஐயப்பன்கிட்ட எவ்வளோ தூரம் சரணாகதி அடைகிறீங்களோ ராகுனுடைய ஒரு தாக்கமும் சனியினுடைய தாக்கமும் கண்டிப்பாக வந்து நமக்கு அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி, நாலாவது இடத்து சனி ஒன்றும் பண்ணாது. இதே வந்து உங்களுக்கு வந்து அந்த சிம்ம ராசி, சிம்ம லக்கணத்துக்கு சிம்ம ராசிக்கும் 2 11 கூடிய புதன் தசை ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. செவ்வாய் தசை ஒன்றாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. 4 10 கூடையவனா வந்துடுறான். சாரி 4 9 கூடையவனா வந்துடுறான். அட்லீஸ்ட் ஒரு சுக்கிர தசை கூட கொஞ்சம் ஓரளவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குரு தசை வந்து ஓரளவுக்கு இங்கே குரு தசை நடந்ததுன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துலேயே போய் உட்காந்துடுறான். குருவுக்கு சனி சமமான கிரகமாக இருக்கும். அப்போ அந்த சமமான வாய்ப்பில் கொஞ்சம் நமக்கு மோதித்தான் பார்ப்போமே, சீண்டித்தான் பார்ப்போமே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்து அந்த சனி கொடுக்கக்கூடிய ஒரு இன்னல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து தசாக்கள் வந்து சரியாக நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இந்த சனியினுடைய ஆளுமை அதிகமாக இல்லாத ராசிகள் இருந்ததுன்னா தனி மனிதனுக்கு பெருசாக வந்து பாதிக்காது. பாதிக்கிற மாதிரி காலகட்டங்கள் அந்த இன்டிமேஷன் பண்ணுறதுக்கு தான் அந்த 8ஆம் இடத்துல போய் உட்கார்றது. அதனால் நம்ம கர்மகாரியங்களை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம செய்யக்கூடிய அநியாயங்களை வந்து கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம். மனதறிய யாருக்கும் துன்பம் செய்யாமல் இருக்கும் பொழுது சனியினுடைய பீடிப்பு அப்படின்றது யாரும் எதுவும் பண்ணாது. அன்னதானம் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறான். சாப்பிட்ற இடம், வாய், முகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக அந்த இடத்துல டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண் கண்ணாடி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பல்லெல்லாம் வந்து சீர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதையெல்லாம் வந்து இப்போ இருந்ததுன்னா அந்த செலவுகளெல்லாம் இழுத்து வச்சுருவார். இதையெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னா பொதுவாக 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனிக்கு அன்னதானம் பண்ணுறதுங்கிறது நல்லது. இந்த அன்னதானம் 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 எல்லாத்துக்குமே முக்கியமான பரிகாரம் அப்படின்றது வந்து கோயிலில் போய் குடங்குடமாக பாலை ஊற்றுறதோ அல்லது வந்து உண்டியலில் பணம் போடுறதோ பெரிய விஷயம் அல்ல. அது உங்களுடைய மன திருப்திக்கு. என்னுடைய மன திருப்திக்கு வந்து நான் வந்து சிவனுக்கோ பெருமாளுக்கோ எனது குலதெய்வத்துக்கோ பல லிட்டரு வந்து நான் பாலை ஊற்றுறேன். அது வந்து என்னுடைய மனசு திருப்திக்கு. ஒருத்தன் மனசு திருப்தி மட்டும் ஆனால் பத்தாது, 100 பேர் மனசு திருப்தி ஆகணும்னா அதே பாலை தானமாக வச்சு மோராக கொடுக்கணும். அதான் நீர் மோர். மோர் பந்தல் வைப்பாங்க முதலையெல்லாம். அதே மாதிரி தண்ணி பந்தல் அப்படின்னு வச்செல்லாம் தானமெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து விளைச்சல் நல்லா இருந்தது, செல்வாக்கு நல்லா இருந்தது, அவங்களுடைய சொல்வாக்கும் நல்லா. முதல்ல சொல்வாக்கு நல்லா இருக்கணும், வாக்கை காப்பாற்றணும். அதுக்கு தான் 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறேன். அப்போ அந்த வாக்கை காப்பாற்றுற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். ஆனால் முடியாது. எப்படி இருந்தாலும் அந்த வார்த்தைகள் பிறழும், வாக்கு தடுமாறும், நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். கவனமாக இருந்துக்கிட்டோம்னா ஜெயிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பிறருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் என்னுடைய மனசுக்கு நான் தெளிவாக இருக்கணும், சந்தோஷப்படணும்னு குடங்குடமாக அபிஷேகம் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து நான் கோயிலுக்கு எதிரானவனும் இல்லை, பூசைக்கு எதிரானவனும் இல்லை, சாமிக்கு எதிரானவனும் இல்லை. அப்படி இருக்கிறவனுக்கு எனக்கு வந்து இந்த ஜோதிடம் வராது. ஆனாலும் அந்த கிரகங்கள் சொல்லிய கட்டளை, அந்த இறை சொல்லிய கட்டளை என்ன சொன்னதுன்னா, எனக்கு செய்கிறத காட்டிலும் எனது அடியவர்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு உபகாரமும் என்னை வந்து சேரும் அப்படின்றதான் இந்த இறையினுடைய அமைப்பே. அப்போ நீங்கள் கடவுளுக்கு அபிஷேகம் செய்யுங்க, 1 லிட்டர் 2 லிட்டர் ஊற்றுங்க, மீதி ஒரு 10 லிட்டர் இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு வந்து அதை பாலாவோ மோராவோ தயிராவோ சமயத்துக்கு நீங்கள் எப்படி உதவணுமோ அதை காசாக கூட 10 பேர்த்துக்கு முடியாதவங்களுக்கு, இப்போ முடியாத அப்படின்னு சொல்லி போலி வேஷம் போட்டு சுற்றுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. உண்மையிலேயே யாருக்கு முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தோணுதோ அவங்களுக்கு நீங்கள் 10 ரூபாய் உதவி செஞ்சாலும் இந்த 8ஆம் இடத்து சனி உங்களை எதுவுமே செய்யாது. பொதுவாக சக ஜீவன்களுக்கு சக உயிர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு இந்த சனியாக இருந்தாலும் சரி, ராகுவாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி ஏற்றுக்குவாங்க. இது வந்து எப்போவுமே இது நமது முருகப்பெருமான் சொன்னது தான். அரியது கேட்பின் நெடியது வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து ஒவ்வொன்றா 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 பெரியது எது அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொன்றா பெருசு பெருசாக பெருசு பெருசாக சொல்லிகிட்டே வந்து, அதாவது வந்து நமசிவாயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு செய்யும் தொண்டே பெருந்தொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ அந்த தொண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அடியார்களுக்கு செய்ய வேண்டியது. அப்போது பக்தியாக போய் கையெடுத்து நின்று கும்பிட்ற கோயிலில் நிற்கக்கூடிய ஒரு 100 பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்சால் 100 பிஸ்கட் வாங்கி கொடுங்க, அதுவே நல்லாயிருக்கும். அந்த நேரத்தில் அந்த பசி போகும்போது அல்லது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு தின்பண்டம் கிடைக்கும்போது யார் என்ன அப்படிங்கிற இதையுமே மிதப்பாக கொடுக்கக்கூடாது. நான் வந்து 10 பேர்த்துக்கு நான் வாங்கி கொடுத்தேங்கிற மிதப்பாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பேரே உங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்களுக்கு தெரியக்கூடாது, யாரோ செஞ்சாங்க அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் வந்து பரிகார முறைகளில் வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவுனீங்க அப்படின்னா அழகான முறையில் இந்த சிம்மராசி நேயர்கள் 7ல் நிற்கக்கூடிய ராகுவையும் 8ல் நிற்கக்கூடிய சனியும் அழகாக நம்ம ஹேண்டில் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.